பராசக்தியான ஜெகன்மாதாவானவள் அப்படி விசேஷமாக தக்ஷ யஜ்ஞத்திற்கு தானும் போகணுங்கிற எண்ணமானது அவளுக்கு ஏற்பட்டது. எல்லாரையும் கூப்பிட்டுருக்கார் அப்பா, நம்மை மாத்திரம் கூப்பிடவே இல்லையே, நம்முடைய தகப்பனார் தானே, கூப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. தன்னை மாத்திரம் கூப்பிடாம இருந்தா பரவாயில்ல, சுவாமியையும் கூப்பிடலையே. அந்த காரணத்தினாலே சுவாமி கிட்ட அனுமதி பெற்று கொண்டு போகணும்னு தீர்மானம் பண்ணி கொண்டு என்னுடைய பிதாவாக உங்களுடைய மாமனாராக விளங்கக்கூடியதான தக்ஷன் இந்த யஜ்ஞத்தை விசேஷமாக செய்கிறார், அந்த யஜ்ஞத்திலே போய் நாம் கலந்து கொள்ள வேண்டாமா அப்படின்னு கேட்கிறா. அப்போ என்ன ஆகிறதுன்னா சுவாமி சொல்றார், அப்பா உன்னுடைய தகப்பனார் இந்த யஜ்ஞத்தை செய்யறார், வாஸ்தவந்தான், கலந்துக்க வேண்டியது அவசியம்தான். ஆனா நமக்கு அழைப்பு இல்லாத சமயத்தில் யஜ்ஞத்தில் போய் எப்படி கலந்து கொள்வதுன்னு சுவாமி கேட்கிறார். அம்பாள் கேட்கிற, அப்படி இல்லை, என்னுடையதான தகப்பனார் தானே, அதனால் என்னை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது அல்லவாங்கிறா அம்பாள். சுவாமி சொல்றார், உன்னை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா மாப்பிள்ளையை கூப்பிட வேண்டாமா யஜ்ஞத்திற்கு? அதனால சுவாமி சொல்றார், அந்த யஜ்ஞத்தில் நீ கலந்து கொள்ள கூடாது. அப்படி கலந்துண்டாக்க ஒரு பெரிய நிகழக்கூடாத ஒரு நிகழ்வு நடக்கும். பகவதியானவள் அந்த சமயத்தில் என்ன பண்ணினா அப்படின்னு கேட்டாக்க, பரமசிவனை கண்டு, சங்கரா, நீங்கள் என்னை உங்கள் பத்னியாகவும் தக்ஷன் என்னை தன் புத்திரியாகவும் மாத்திரம் நினைக்கிறானே தவிர என்னுடைய ஸ்வரூபமானது உங்களுக்கும் தெரியலே அவனுக்கும் தெரியலே, என்னுடைய ஸ்வரூபத்தை இப்பொழுது பாருங்கோ அப்படின்னு இந்த பராசக்தியானவள் விஸ்வரூபத்தை தாங்கிண்டா அப்படிங்கிறது சாக்த பாகவத புராணம். அந்த விஸ்வரூபமானது பார்ப்பதற்கு முடியாததாக, அதனுடைய வைபவத்தை கேட்பதற்கு முடியாததாக மகா பவித்திரமாக விளங்கக்கூடியதா விளங்கியது. அப்பொழுது பகவதியானவள் பைரவிங்கிற ஸ்வரூபத்தை தாங்கிண்டா. அந்த பைரவி அப்படிங்கிறதுக்கு பீரு அப்படின்னா பயம் அப்படின்னு அர்த்தம். பயத்தை உண்டு பண்ணக்கூடியவளும் அவள்தான், பயத்தை போக்கக்கூடியவளும் அந்த பராசக்தி தான். அதனால் அவளுக்கு பைரவி, மகாபைரவின்னு பேரு. தேவியினுடைய ரௌத்ரபாவத்தை கண்டு பரமசிவன் என்ன பண்ணினார்னா, கைலாசத்தில் இருந்து அந்த 10 திக்கு இருக்கு இல்லையா, 10 திக்கின் வழியாக அந்த இடத்தை விட்டு வெளியேற முயற்சி பண்ணினார். அந்த சமயத்தில் அவர் எந்தெந்த திக்குக்கு அவர் போனாலும் அந்தந்த திக்கிலே பராசக்தியினுடைய ஒரு வடிவமானது அவ்விடத்துல நின்று பரமசிவனை மறிச்சது. வடக்க, வடமேற்க, தெற்க, தென்மேற்க, கிழக்க, தென்கிழக்கு, அது மாதிரி மேற்கு, தென்மேற்கு அப்படிங்கிறதான 8 திக்குகள்லையும் பராசக்தியினுடையதான 8 வடிவங்கள் நிற்க, மேலையும் கீழையும், அதாவது மேலையும் பாதாளத்திலையும் பகவதியினுடைய 2 வடிவமானது நிற்க, காளி, தாரா, சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி, கமலா அப்படிங்கிற 10 மகா வித்யைகளும் பரமேஸ்வரனுடைய 10 திக்குகள்லையுமே பிரகாசமாக நின்னார்கள் அப்படிங்கிறத சாக்த மகாபாகவத புராணம் சொல்லுறது. அந்த 10 மகா